Hello friends, welcome to Gilly Krish. 2025-26ஆம் ஆண்டுக்கான எண்ணும் எழுத்தும் ஸ்கீமில் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் டீச்சர்ஸ்க்கான இங்கிலீஷ் ஹேண்ட்புக்கில் Unit 1 My New World இந்த யூனிட்கான டீச்சிங் லேர்னிங் மெட்டீரியல்ஸ் நாம் என்னென்ன ரெடியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டேக்கான ஆக்டிவிட்டியில் welcome song நம்ம டிஹெச்பியோட அனெக்ஷர்லேயே இருக்குது. அதை கட் பண்ணி நாம் போர்டில் ஒட்டி விட்டுறலாம். ஆக்டிவிட்டி 1ல் பிக்கு இங்கிலீஷ் அல்ஃபபெட் லெட்டர்ஸ் நாம் தனித்தனியாக எழுதி ஏற்கனவே வச்சுருப்போம், அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்மளோட கிட்டில் லெட்டர் பிளாக்ஸ் இருக்குது, அதை எடுத்து நாம் ரெடியாக வச்சுக்கிறணும். இந்த அசஸ்மெண்ட் ஒக்காபுலரி வேர்ட்ஸை ஒரு சார்ட்டில் எழுதி நாம் வேர்ட் வாலில் ஒட்டி வச்சிடணும். ஆக்டிவிட்டி 2ல் ஏக்கு fruits, flowers, birds, vegetables, animals இவைகளோட வேர்ட் கார்ட்ஸை தனித்தனியாக எழுதி நாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். டே 2ல் ஏவும் solve, answer, tick, change, puzzle, correct, write, read, choose, letter இந்த அசஸ்மெண்ட் ஒக்காபுலரி வேர்ட்ஸ் எல்லாம் வேர்ட் வாலில் எழுதி அர்த்தங்களோட மீனிங்கோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாம் ப்ராக்டிஸ் பண்ணணும். தேர்ட் டேக்கான சாண்ட்டு நம்மளோட அனெக்ஷர்லேயே இருக்குது, அதை நாம் கட் பண்ணி வேர்ட் வாலில் டிஸ்பிளே பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறமா அதை சொல்லித்தரணும். ஆக்டிவிட்டி 3.Aக்கான சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்ஸ்லாம் நம்மளோட அனெக்ஷர்லேயே இருக்குது, அதை எடுத்து நாம் கட் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இந்த ஆக்டிவிட்டியை நாம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆக்டிவிட்டி 3 பிக்கு பிக்சர் கார்ட்ஸு நம்மளோட அனெக்ஷர்லேயே இருக்குது. இந்த வேர்ட் கார்ட்ஸ் மட்டும் நாம் ரெடி பண்ணிக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். 5B ஆக்டிவிட்டிக்கான பிக்சர் கார்ட்ஸ் எல்லாம் நம்மளோட அனெக்ஷர்லேயே இருக்குது, அதை கட் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு நாம் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியதுதான். ஆக்டிவிட்டி 6Aக்கு சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்ஸ்லாம் நம்மளோட டிஹெச்பி அனெக்ஷர்லேயே இருக்குது, அதை எடுத்து கட் பண்ணி நாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். 6Bக்கான சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்ஸும் நம்மளோட அனெக்ஷர்லேயே இருக்குது. ஆக்டிவிட்டி 7.A seventh டேக்கான ஆக்டிவிட்டிக்கான டயலாக் ஷீட்ஸும் நம்மளோட அனெக்ஷரில் இருக்குது, அதை எடுத்து ரெடி பண்ணிக்கிற வேண்டியதுதான். 7Bக்கான டயலாக் ஷீட்ஸும் நம்மளோட அனெக்ஷர்லேயே இருக்குது. ஆக மொத்தம் இந்த யூனிட்டுக்கு டிஹெச்பியில் இல்லாமல் நாமளாக தயார் பண்ண வேண்டியது எது எதுன்னு பார்த்தா ஆக்டிவிட்டி 2Aக்கும் 3Bக்கு மட்டும்தான் நம்மளாக தனியாக ரெடி பண்ண வேண்டியிருக்கும். மிச்சம் எல்லாமே நம்மளோட அனெக்ஷரில் இருக்கிறத வச்சே நாம் பாடத்தை முடிச்சிடலாம். Thank you friends.